சிலர் God bless you அப்படின்னு சொல்லுவாங்க. God bless you, அதாவது உங்கள் பக்கத்தில் யாரோ நிற்கிறது போலையும் உங்களை வாழ்த்துறது போலையும் அந்த சொல்லாடல், அந்த வார்த்தைகள் வருகிறது. God bless you. எந்த கடவுள் bless பண்ணுவார், வாழ்த்து சொல்லுவார்? இஸ்லாமியர்கள் கடவுளுக்கு உருவமற்றவர் இருக்கிறதாக நம்புகிறார்கள், உருவம் கிடையாது என்கிறார்கள். ஆனால் இந்துக்களோ பொம்மைகளையும் சிலைகளையும் வைத்து கடவுள் என்கிறார்கள். இப்படி பல மதங்களும் பலவிதமாக சொல்கிறார்கள். அந்த ஈரானியர்கள் நெருப்பை வழிபடுகிறார்கள், ஃபயர். அப்படி இருக்கும் பொழுது யாது நமக்கு வந்து ப்ளஸ் பண்ணுவாங்க? கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் அல்லவா? யாரும் சிந்திப்பதே இல்லை. இது ஒரு ஒரு வழக்கமாக சொல்லக்கூடிய வார்த்தை தான். ஒரு சாரி சொல்கிறாங்கல்ல, அது போல் God bless you. அப்படி எந்த கடவுளும் bless பண்ண மாட்டாங்க. அப்படி சொல்லணுன்னா நம்மோட வயதில் மூத்தவர்கள் வந்து bless you கட காடுன்னு சொல்லாமல் bless you என்று ஆசீர்வாதம் செய்தால் அது சரியாக இருக்கும். சும்மாவே God bless you அப்படிங்கிறது அர்த்தமற்றது, மீனிங்லெஸ்ஸாக இருக்குது. நான் அப்படித்தான் கருதுகிறேன். ஸோ வாழ்த்த வேண்டும் என்றால் உங்கள் இரு கைகளையும் உயர்த்தி உங்கள் விரலிலிருந்து கையில் இருந்து செல்லக்கூடிய அந்த அலைகள் அவருக்கு போய் சேரும். கையை உயர்த்தி சொல்லும் பொழுது, அதுவும் தொலைவில் நின்று வைப்ரேஷன்ஸ், நம்ம உடலில் இருந்து இருக்கக்கூடிய வைப்ரேஷன்ஸ் அது போய் உடலில் படும். அவர்கள் உணர்வார்கள், அந்த வாழ்த்தை அவர்கள் ஜீரணிப்பார்கள். அப்படித்தான் சொல்ல வேண்டுமே தவிர God bless you அப்படின்னு வெறும் வார்த்தையினால் சொல்வதால் அந்த எந்த பலனும் கிடைக்காது. ஆசீர்வாதம் செய்யுங்கள், ஆசீர்வாதம் உண்டாகட்டும், அது சரியான வார்த்தை. அப்படித்தான் ஒருத்தவங்களை வாழ்த்த வேண்டும். சும்மாவே எல்லோரும் சொல்கிறது போல God bless you, God bless you, என்ன அர்த்தமற்ற வீணான ஒரு பேச்சாக இருக்கிறது. சிந்திக்கவே மாட்டார்கள் அவர்கள். யாரோ சொல்கிறாங்க, அதனால் நம்மளும் சொல்லுவோம் அப்படின்னு. உண்மையாக நீங்கள் யாரையாவது வாழ்த்த வேண்டும் என்றால் உங்களுக்கு அப்படி சொல்லுங்கள், உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏனென்றால் அவர்களெல்லாம் வழி வழியாக வந்தவர்கள். ஆசீர்வாதம் உண்டாகட்டும் என்று சொல்லுங்கள்.
உங்களை நான் வாழ்த்துகிறேன் என்று சொல்லுங்கள், சரியாக இருக்கும். அதை விட்டுவிட்டு எவனோ ஒருத்தன் சொன்னான் காட் bless யூன்னு, அதை நீங்கள் சொல்லக்கூடாது. புரிஞ்சவங்க சரியாக சொல்லுவாங்க, புரியலன்னா அப்படியே அதையே ரிப்பீட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளோதான். புரியாதவர்கள் தான் அறியாமை. அறியாமை என்ற இருளில் அவர்கள் இருக்கிறவர்கள். வெளிச்சத்திற்கு வர வேண்டும். அதுக்கு அறிவு வேண்டும், அவேக்கனிங் வேண்டும், என்லைட்டன்மெண்ட் வேணும். அது இல்லை என்றால் ரொம்ப கஷ்டம், கஷ்டமே கஷ்டம்.